Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கறிக்குழம்பு சுவையை மிஞ்சும் முள்ளங்கி குருமா செய்வது எப்படி அப்படின்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு முள்ளங்கிங்க, ரெண்டு ரெண்டு பேருக்கு தான் செய்கிறேன், ஆனால் நாலு பேர் சாப்பிட்லாம். நாட்டு தக்காளி ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் இதால் ஒரு ஸ்பூனுங்க. இந்த ஸ்பூனால் இந்த ஸ்பூனாலேயே தனி மல்லித்தூள் மூணு ஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது வந்து மொச்சைக்காய், பச்சை மொச்சைக்காய்ங்க வேக வச்சு வச்சுருக்கிறேன். உப்பு போட்டு ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டுக்கோங்க, வெந்துடும். தாளிக்கிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, கடுகெல்லாம் போடக்கூடாதுங்க, குருமானாலே சோம்பு தான். ஆயில் ஊற்றி சோம்பு தாளித்து கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, முள்ளங்கி இதெல்லாம் போட்டு வதக்கியிருக்கிறாங்க. இப்போ மிளகாய் தூள் ம மல்லித்தூளை போட்டு ஒரு ஒரு செகண்டு அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். சாப்பாட்டுக்கு வைக்கிற அரிசி தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணியை காய் வெட்டி போட்டுருங்க. ரெண்டாவது தண்ணியை குழம்பு வச்சிடலாங்க. திக்காக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் ஊற்றிடலாம். நமக்கு தேவையான அளவு குழம்பு எவ்வளோ வைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. இது இப்போ நான் வைக்கிறது நாலு பேர் சாப்பிட்லாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கொது, அதனால் இந்த அளவு கல் உப்பு சேருங்க, தூள் உப்பு சேர்க்காதீங்க. முள்ளங்கி போட்டால் குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குங்க. அதனால் ஒரு நாலு கத்திரிக்காய் மட்டும் அந்த குழம்புல கொதி வந்தோடனே போடலாம். அப்போ தான் குழம்பு கொஞ்சம் திக்காக நல்லாயிருக்கும். இப்போ மூடக்கூடாது, கொதி வந்தோடனே கத்திரிக்காய் போட்ட பிறகு அப்புறம் மூடிக்கலாம். குழம்பு கொதித்த உடனே கத்திரிக்காய் போட்டாச்சுங்க. மொச்சக்காய் வந்து கடைசியில் நம்ம போட்டுக்கலாம், ஏன்னாக்கா வேக வச்சாச்சு, அதனால் குழஞ்சி போயிடும். தேங்காயில் ஒரு மூணு பல் பூண்டு வச்சுக்கிட்டேங்க. கால் டீஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி அரைச்சிக்கணும். காயெல்லாம் வெந்துருச்சுங்க. இப்போ வந்து இந்த சமயத்தில் மொச்சக்காயை நம்ம போட்டுக்க போகிறோம். தேங்காயும் இதில் அப்படியே ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றியாச்சுங்க. இது ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதி வரணும். கொதி வந்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவி விட்டு இறக்கிற வேண்டியதுதாங்க. சூப்பராக இருக்கும், கறி குழம்பு மாதிரியே இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.